விருதுநகர் மாவட்டத்தில் கேப்டனுடைய அன்பு புதல்வன் மரியாதைக்குரிய எங்கள் தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள் 2 லட்சத்து ஓட்டு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனை அடைவார்.
அவருடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
பிரகாசமா இருக்கு, பிரகாசமா இருக்கு. அமோக வெற்றி. அதாவது கூட்டணி கட்சியாரும் சிறப்பா எங்களுக்கு கோஆபரேட் பண்றாங்க. அதே போல பொதுமக்கள் நிறைய வந்து எங்களுக்கு கோஆபரேட் பண்றாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஊர்வலம் ஒன்று வச்சிருந்தாரு. அன்னைக்கு நாமினேஷன் பண்ற ஊர்வலம் வச்சிருந்தாரு. லட்சக்கணக்கான பொதுமக்கள் பெண்களை கலந்துக்கிட்டாங்க. அப்பயே அவர் வெற்றி 1 லட்சம் ஓட்டு, 1.25 லட்சம் ஓட்டுல வெற்றின்னு சொல்லிட்டு நாங்க கன்ஃபார்ம் ஆயிட்டோம்.
எப்போது காணுவோம்? அவருக்கு இந்த மக்கள் ஒரு சின்ன அவருக்கு ஒரு உதவி பண்ணாது போயிட்டாங்க. எல்லாம் மனம் வருத்துறாங்க. நாங்க தலைவரே உனக்கு நாங்க உதவி செய்ய இந்த மாதிரி ஒரு நல்லது, இந்த தலைவரை நாங்க இழந்து விட்டோம், இந்த தலைவரை இழந்து விட்டோம், நாங்கள் பாவிகள், நாங்கள் பாவிகள், உங்களை அமர்த்தி முதல்வராக அமர்த்தி இருக்க வேண்டும், நாங்கள் பண்ண பாவிகள், எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று.
புரட்சி கலைஞர் கேப்டன் தாய்மாருடைய தவ புதல்வன் அவர் மறைந்து 98வது நாளாக இன்று ஆகிறது. எங்கள் புரட்சி கலைஞர் அவர்களுக்கு நினைவு நாளில் இன்று கழக பொதுச் செயலாளர் அந்நியருடைய ஆணைக்கிணங்கவும் மண்ணின் மைந்தன் மரியாதைக்குரிய LKS Sudhi sir அவர்களுடைய அனுமதியுடன் இன்று திருப்பத்தூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்தில் மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலர் ஆற்றல்மிக்கு அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுடைய தலைமையில் இன்று கோயம்பேடு கேப்டனுடைய நினைவிடத்தில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா கேப்டன் போல ஒரு மாமனிதன் யாராலும் இருக்க முடியாது. எங்களை விட்டு மண்ணை விட்டு மறைந்தாலும் ஏழைகளுடைய இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கொடவள்ளலாகவும் கர்ணனாகவும் தாய்மாருடைய தவப்புதலனாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கேப்டன் அவர்கள். அதே போல இன்னைக்கு 2024 ஆண்டுல பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட கழகத்துடைய கூட்டணியில் எங்களை தேமுதிக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு 5 இடமும் 5 இடம் பிளஸ் 1 மேல் சபையும் பிளஸ் 35 இடம் அதிமுகவும் நின்று இருக்கிறது. 40 தொகுதியும் அனைத்து அண்ணா திராவிட கூட்டணியுடைய தேமுதிகவுடைய 5 வேட்பாளர்களும் மாபெரும் வெற்றி அடைவார்கள் என்பது அது அதிகமே இல்லை, மாபெரும் வெற்றி அடையும், அது எந்த மாற்றம் கிடையாது. விருதுநகர் மாவட்டத்தில் கேப்டனுடைய அன்பு புதல்வன் மரியாதைக்குரிய எங்கள் தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள் 2 லட்சத்து ஓட்டு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனை அடைவார். அது மக்களுடைய எதிர்பார்ப்பு, உலக தமிழக மக்கள் பூலாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தை திமுகவும் சரி பிஜேபியும் சரி தமிழகத்திலே விருதுநகர் மாவட்டத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு சவுக்கடி கொடுக்க 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் மாபெரும் ஒரு வெற்றி அடைவார் எங்களோட தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள். மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சு அவருடைய குரல் டெல்லி பாராளுமன்றத்தில் ஒலிக்கும், மத்திய அரசுடைய நலத்திட்டங்களும் மாநில அரசுடைய நலத்திட்டங்களும் விருதுநகர் மாவட்டத்துடைய ஏழை மக்களுக்கு அது அந்த நலத்திட்ட உதவியை அவர் செய்வார். அதே போல அந்த அன்னதான
விஜயகாந்த் நினைவிடத்துல இருக்கும். இந்த நாள் எந்த வகையில சிறப்பான நாள்? நீங்க எதுக்கு நீங்க விசிட் பண்ணிருக்கீங்க?
தலைவர் எங்களை விட்டு மறைந்து இன்னைக்கு 98வது நாள், நாளைக்கு 99, நாளை மறுதினம் 100வது நாள். எங்களுக்கு அன்னியார் அவர்கள், எங்கள் தளபதி சுதீஷ் அவர்களும் எங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு எங்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் வழங்க எங்களுக்கு ஆணையிட்டார்கள். எங்களுக்கு இதை நாங்கள் பெரிய பாக்கியமா நாங்கள் கருதுறோம். இந்த விஷயத்தை வந்து நாங்கள் பெரிய பாக்கியத்தை தான் கருதுறோம். இந்த அன்னதானம் தலைவர் ஏற்கனவே அன்னதான பிரபு, அவருக்கு நாங்கள் அன்னதானம் பண்றது எங்களுக்கு பெரிய பாக்கியம்.
விஜயகாந்த் அவர்கள் என்றாலவே ஒரு வாரி வள்ளல், அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவர் என்ற ஒரு பெயர் கொண்டவர். இந்த எலெக்ஷன்ல அவருடைய மகன் வந்து போட்டியிடுறாங்க. அவருடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
பிரகாசமா இருக்கு, பிரகாசமா இருக்கு. அமோக வெற்றி. அதாவது கூட்டணி கட்சியாரும் சிறப்பாக எங்களுக்கு கோஆப்ரேட் பண்றாங்க. அதே போல பொதுமக்கள் நிறைய வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்றாங்க. இது பார்த்துருப்போங்க, ஒரு ஊர்வலம் ஒன்று வச்சிருந்தாரு. அன்னைக்கு நாமினேஷன் பண்றேன்னு ஊர்வலம் வச்சிருந்தாரு. லட்சக்கணக்கான பொதுமக்கள் பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. அப்பயே அவர் வெற்றி 1 லட்சம் ஓட்டு, 1.25 லட்சம் ஓட்டுல வெற்றின்னு சொல்லிட்டு நாங்கள் கன்ஃபார்ம் ஆயிட்டோம். மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க, அதுதான் நடக்கும் உண்மை.
விஜயகாந்த் அவர்கள் ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், மீனவர்களாக இருக்கட்டும், நிறையவே குரல் கொடுத்திருக்காரு, நல்லதும் செஞ்சிருக்காரு. இப்ப கச்சத்தீவு விவகாரம் மிகப்பெரிய பூகம்பரமா மாறி இருக்கு. இந்த விவகாரத்துல உங்களுடைய கருத்து என்ன?
எங்க தலைவர் இருந்தாலும் இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டார், இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டார். போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி கண்டிப்பா கட்சி
தற்போது பிஜேபி வந்து கச்சத்தீவை மீட்போம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு நம்பலாம்?
பார்ப்போம், பார்ப்போம், பார்க்கலாம். இதுக்கு முன்ன ஒன்று 10 வருஷம் ஆண்டாங்க, பார்க்கல, பண்ணல, இப்ப பார்க்கலாம்.
ஓகே, அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க. ஒரு பக்கம் விஜயகாந்த் அவர்களோட அரசியல் வாழ்க்கை நகர்ந்தது காரணம் ஜெயலலிதா சொல்லிட்டு பரவாயில்ல பேசப்படும். இப்போது இந்த கூட்டணி ஜெல்லா இருக்கு மீண்டுமே. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, அந்நியார் அந்த அளவுக்கு ஸ்பீச்சிங் இருக்கு, எடப்பாடி அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்றாரு தெரியுங்க. கண்டிப்பா வந்து இந்த கூட்டணி வந்து தற்போது சூழ்நிலைக்காக ஏற்பட்ட கூட்டணி கிடையாது. வருகிற உள்ளாட்சி தேர்தல், வருகிற சட்டமன்ற தேர்தல், 2026 சட்டமன்ற தேர்தல், இந்த கூட்டணி வந்து இப்ப இருந்தே நான் டைப் ஆயிட்டோம். கண்டிப்பா வந்து நல்ல கூட்டணி, நாங்க வெற்றி பெறுவோம், நல்லா இருக்கும்.
இவரை போல் எவருக்கும் இல்லை அப்படின்று உலகமே வியந்து பாராட்டியது. இந்த மாதிரி ஒரு தலைவரை இன்னும் நாம் எப்போது காணுவோம்? அவருக்கு இந்த மக்கள் ஒரு சின்ன அவருக்கு ஒரு உதவி பண்ணாது போயிட்டாங்க. எல்லாம் மனம் வருத்துறாங்க. நாங்க தலைவரே உனக்கு நாங்க உதவி செய்ய இந்த மாதிரி ஒரு நல்லது, இந்த தலைவரை நாங்கள் இழந்து விட்டோம், இந்த தலைவரை இழந்து விட்டோம், நாங்கள் பாவிகள், நாங்கள் பாவிகள், உங்களை அமர்த்தி முதல்வராக அமர்த்தி இருக்க வேண்டும், நாங்கள் பண்ண பாவிகள், எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று அந்த கடைசி நாளில் எல்லோரும் அந்த கடைசி நாளிலும் இன்று அளவிலும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைவர் அந்த மாதிரி தலைவருங்க. படித்த ஏழைகளுக்கு படித்த பட்டதாரிகளும் சரி, தாய்மார்களும் சரி, அந்த சாலை ஓர கடையை வைத்து இருக்கிற தாய்மார்களும் சரி, தள்ளுவண்டிகள் வைக்கும் டிஃபன் கடை வைக்கிறோம் தாய்மார்களும் சரி, உதவி புரிந்த ஒரே உத்தமர் யார் என்றால் கேப்டன் அவர்கள் தான். கரைப்படியாத கைக்கு சொந்தக்காரர். ஒரே கடுகளவு அவரை குறை சொல்ல முடியாது. ஒரு கடுகளவு எல்லா தலைவரும் எத்தனையோ எத்தனையோ விதங்களில் குறையை வந்து அடுக்கி வைப்பார்கள். ஆனா எங்க தலைவருக்கு கடுகளவில் குறையே சொல்ல முடியாத தலைவர் யாருன்னா அது எங்க தலைவர் மட்டும்தான். நன்றி, வணக்கம்.